உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
தனது ஊழியர்களுக்கான கார்ப்பரேட் குடும்ப சுற்றுலாவிற்காக ஒரு முழு ரயிலை அமர்த்திய காசாகிராண்ட் நிறுவனம். எண்ணூறு பணியாளர்களுடன் கோவா பயணத்தை தொடங்கிய காசாகிராண்டு எக்ஸ்பிரஸ். காசாகிராண்டு குடும்ப பிணைப்பு, மகிழ்ச்சி மற்றும் பகிரப்பட்ட கொண்டாட்டத்தின் ஒரு அற்புதமான இன்ப பயணம்.
பண்றதுக்கு நாங்க நிறைய இன்டர்நேஷனல் எல்லாம் போயிருக்கோம். பட் இந்த வாட்டி ஒரு புது அட்டம்ப்டா இருக்கோம் அப்படின்னு சொல்லி eight hundred of us are going in a single train, charter train from Southern Railways, Goa. So இது வந்து to celebrate this occasion of the huge five thousand five hundred plus crores of collection we did போன வருஷம் காசாகிராண்டேல இருந்து, அதுக்காக போயிருக்கோம். So we gonna go there and have fun. இது we do this every year to keep our எல்லா எம்ப்ளாயிஸையும் ஃபுல்லா மோட்டிவேட்டடா வச்சுக்கிறதுக்காகவும், எல்லாரும் ஹாப்பியா எல்லாம் சக்சஸ் செலிப்ரேட் பண்றதுக்காகவும் பண்ற விஷயம். இதை நாங்க வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கோம், தொடர்ந்து பண்றோம். இந்த வருஷம் இந்தியால கோவால சார்ட்டர்ட் ட்ரெயின்ல கோவாக்கு போறோம்.
இப்ப நமக்கு எங்கெங்க ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு? மொத்தம் எவ்வளவு ஸ்டாஃப் இருப்பாங்க சார்?
ஆ ஓகே, நம்ம ப்ராஜெக்ட்ஸ் வந்து சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், பூனே, கோயம்புத்தூர் எல்லா இடத்தையும் இருக்கு. துபாய்லயும் இருக்கு. மெயினா இப்ப சென்னையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு ப்ராஜெக்ட் மேல இப்ப ஆன் கோயிங்கா இருக்கு. கோயம்புத்தூர்லயும் அரௌண்ட் ஏழு ப்ராஜெக்ட் மேல ஆன் கோயிங் இருக்கு. இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. காசாகிராண்டே உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் that we are the number one builders in Tamil Nadu for last five six years. இன்னும் பெருசா வளர்ந்துட்டு இருக்கோம் வித் எவ்ரிபடி சப்போர்ட்.
சார், இப்போ பொதுவா ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் ஒரு வீடு வாங்கணுங்கிறது அவங்களுக்கு ஒரு கனவா இருக்கும். என்ன மாதிரி செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
வீடு வாங்கும் போது முதல்ல முக்கியமா உங்க பிரைஸ் பட்ஜெட் என்னன்றதை முடிவு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் எந்த லொகேஷன்ல வாங்கணும், ஏன்னா எங்க உங்களுக்கு ஆபீஸ் அது கிட்ட இல்ல குழந்தைங்களோட ஸ்கூலோ காலேஜ் கிட்டன்றது ரெண்டாவது பார்க்கணும். மூணாவது யார் நல்ல பில்டர்ன்றது மார்க்கெட்ல பார்க்கணும். ஒரு டாப் ஒரு டென் டுவெல் பில்டர்ஸ்ல இருந்து வாங்கும் போது கண்டிப்பா எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க தைரியமா அந்த கான்பிடன்ஸோட வாங்கலாம். ஆஹ் நாலாவது வந்து அந்த ப்ராஜெக்ட்ல ஃப்ளோர் பிளான்ல காமன் ஏரியா ஜாஸ்தி இல்லாம கரெக்டான எஃபிஷியன்ட் பிளான் இருக்கான்னு பார்க்கணும். நிறைய அம்யூனிட்டிஸ்லாம் இப்ப எல்லாரும் இது அது இல்லாம எந்த பில்டர் கரெக்டா டைமும் கொடுப்பாங்கன்றத முக்கியமா பாருங்க. பிரைஸ் வைஸ் யார் ஓரளவுக்கு அஃபோர்டபுளா கொடுக்குறாங்கன்றதையும் நோட் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் யார் கொடுக்குறாங்களோ அதுதான் உங்களுக்கு கரெக்டான முடிவா இருக்கும். அந்த முடிவு கண்டிப்பா காசாகிராண்டேவா இருக்கும்.
இப்போ வேற வேற ஃபார்மேட்ல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் யூஸ் பண்றாங்க சார். இப்போ நம்ம என்னென்ன ஃபார்மேட்ல கட்டுறோம் சார்? அதாவது பிரிக்ஸ், பிரிக்ஸ் இல்லாம அந்த மாதிரி.
ரெகுலர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து நம்ம ஸ்டீல் ஸ்ட்ரக்சர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப மைவான்ற பேர்ல வந்து அதான் நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராக்டிஸ். அந்த நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராக்டிஸ்ல இன்னும் ஃபாஸ்டா கன்ஸ்ட்ரக்ஷன் கட்ட முடியும். இன்னும் கிராக்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லாம இருக்கும். அதையும் நாங்க பண்றோம். ப்ரீகாஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் இது இருக்கு. அதாவது ஃபேக்டரிலேயே அந்த மெட்டீரியல்லாம் ரெடி ஆயிடும். இங்க வந்து அப்படியே நட் போல்ட் போட்டு அசம்பிள் பண்ண வேண்டியதுதான். அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராக்டிஸும் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா விதமான புது கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராக்டிஸும் which is good for the customers பண்ணிட்டு இருக்கோம்.
Thank you sir.
நன்றி, thank you.
நல்லா காசாகிராண்ட் எம்ப்ளாயீஸ் இன்னைக்கு கோவா போகிறோம். More than eight hundred plus peoples வந்து ஒரே ட்ரெயினில் போக போகிறோம். சார்ட்டர் ஃப்ளைட், சார்ட்டர் பஸ்லாம் கேள்விப்பட்டிருவோம். சார்ட்டர் ட்ரெயின், ஒரே ட்ரெயினில் இவ்வளோ பேர் எக்ஸைட்டடாக கிளம்புறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. இயர் ஆன் இயர் வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரிப்ஸ் வந்து போவோம். Like minimum thousand four hundred thousand five hundred peoples வந்து எவ்ரி இயர் போவோம். ஆஹ் எ- எ- என்ன ஃபாரின் ட்ரிப் போறோமோ அதுக்கு ஈக்குவலான எக்ஸைட்டட் இப்போ கோவால ஒரே ட்ரெயின்ல இவ்வளோ எம்ப்ளாயிஸ் எங்களோட கொலீக்ஸோட ஃப்ரெண்ட்ஸோட போறது ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. ரியலி இந்த மாதிரி கோவா போனது, கோவா போயிருக்கோம், பட் இந்த மாதிரி கோவா போனதுல this first time இவ்வளோ பெரிய க்ரௌடோட ஒரு லாங் ஜேர்னி. Really excited. இதுக்கு எங்களோட எம்டி அருணமன் ரொம்ப thanks பண்ணிக்கிறோம். He's he's always like employee welfare, employee excitement, அதுக்கு என்ன uh, பண்ணணுமோ அதுக்கு டுவர்ட்ஸ் வந்து எல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ மேக்ஸிமம் கண்ட்ரீஸ் பார்த்துட்டோம். இப்போ இன்சைட் இந்தியா ஒரு எக்ஸைட்டடான லொகேஷனுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக போகிறோம். We are really happy. We are really thankful to Casagrand and Arun Amman sir. Thank you.